ஃபுட்டோட தேவைகள் இங்கே அதிகமாக இருக்குது. நைட் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற கேன்டீன் கூட க்ளோஸ்டாக இருக்குது, ஃபுட்டு கிடைக்கல அப்படின்னு எங்ககிட்டயே நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே எங்களை ரிக்வஸ்ட் பண்ணி நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் ஜாஸ்தி வைங்க அப்படிங்க கேட்குறாங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோலையும் அதே மாதிரி என்கொயரி, ஒரு டூ ஓ கிளாக் வரைக்காவது ஃபுட்டு வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. நைட்டில் வரக்கூடிய கஸ்டமர்ஸ் தேட்டரில் மூவிஸ் முடிச்சுட்டு வர்றாங்க, ரெண்டரை மணிக்கு முடியுது மூவி, அவங்க ஃபுட்டுக்காக தேடுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இன்னைக்கு க்ரோயிங் சிட்டி, மெட்ரோ ஆகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஃபுட்டோட தேவைகள் இருக்கிறதுனால நம்ம இந்த கெஃபே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒரு நல்ல ஆம்பியன்ஸோட இங்கே கிடைக்கக்கூடிய ஃபுட்டு எல்லாமே இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் பேக்கரி ஐட்டம்ஸ்லேருந்து, கேக்ஸ்லேருந்து, உங்களுக்கு சாட்ஸ்லேருந்து, ஐஸ்கிரீம்ஸ்லேருந்து, cappuccino coffee, South Indian coffees, ஃபுட்டும் அதே மாதிரி உங்களுக்கு பிரியாணிஸ், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அது மாதிரி எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு western kind of burgers, pizzas, pastas, rolls, ramens, அந்த மாதிரி நம்மளோட பிரியாணிஸு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ப்ளஸ் சாட்ஸ் எல்லாமே North Indian type of chaats, South Indian type of chaats எல்லாமே கிடைக்கும். அது போக நம்மளோட ட்ரெடிஷ்னலான ஃபுட்டுங்க, கம்பங்கூழ், ராகி களி, பழைய சாப்பாடு, கருவாடு, அந்த மாதிரி ஃபுட்டுமே இங்கே கொடுக்குறோம். இங்கே மார்னிங் வாக்கர்ஸ் இந்த ரோட்டில் ரொம்ப அதிகம். பக்கத்தில் கொடிசியா இருக்குது, எல்லோரும் வாக்கிங் நிறைய போகிறாங்க. ஸோ ஜிம்முக்கு போகிறவங்க நிறைய இருக்காங்க, சைக்கிளிங் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஷட்டில் டென்னிஸ் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஓல்டேஜ் பீப்புள் நிறைய காலையில் வாக்கிங் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய வந்து மார்னிங் நாலு மணிக்கே காஃபி கேட்குறாங்க. ஹெல்த்தி ஜூஸஸ் லைக் இந்த குக்கும்பர் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, அருகம்புல் ஜூஸு, இந்த ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்கிறாங்களே, ஆப்பிள் பீட்ரூட் கேரட் ஜூஸு, அது மாதிரி நல்ல கலோரி வேல்யூ உள்ள ப்ரோட்டீன் ஷேக்ஸு, சலாட்ஸு, அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அது போக மார்னிங்கே நீங்கள் ஏன் பிரேக்ஃபாஸ்ட்டு, நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுமே காலையில் ஏழு மணிக்கு உங்களுக்கு இட்லி, குடல் குழம்பு, இடியாப்பம், பாயா, ஊத்தாப்பம், நாட்டுக்கோழி அந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் அதுவும் கிடைக்கும். South Indian snacks like bajji, bonda, vada அதுவும் கிடைக்கும். ஸோ அதை பிளாட்டராக கொடுக்குறோம். ஒரே பஜ்ஜி பெரிய பஜ்ஜியாக கொடுக்காம ஒரு சின்ன பஜ்ஜி, ஒரு சின்ன வடை, சின்ன போண்டா, அந்த மாதிரி ஒரு சின்ன மெது வடை, ஒரு சின்ன ஸ்வீட்டு, ஒரு காஃபி, அந்த மாதிரி காம்போவாக கொடுக்குறோம். ஸோ எல்லாத்துக்குமே அந்த கிரேவிங் நாலு மணிக்கு ஒரு காஃபி சாப்பிடணும், ஒரு பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். நல்ல ஒரு சேட் சாப்பிடணும், அது நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் சாப்பிடணும். இல்லாட்டி ரோட் கடையில் போய் நம்ம ஒரு ஹைஜீன் இல்லாத இடத்துல நின்று தான் அது சாப்பிட வேண்டியது இருக்குது. ஏன்னா அது அங்கே தான் கிடைக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி இந்த டெர்மினல் டூ கஃபேங்கிறது நம்ம ஒரு அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அமைச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப கிளாஸான ஒரு என்விரான்மெண்ட்டில் நல்ல ஏர் கண்டிஷன், நல்ல ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி, நல்ல ஒரு அவுட்டோர் சீட்டிங்கு, இன்டோர் சீட்டிங்கு. நாங்கள் எங்களோட ஓன் பேக்கரி வச்சு எல்லாமே நாங்களே குக்கீஸ்லேருந்து, கேக்ஸ்லேருந்து, பஃப்லேருந்து எல்லாமே நாங்களே பேக்.